அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது. மன வருத்தமும் வேதனையும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு முதலில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் நிகழ இருக்கின்றன. அலட்சியம் இல்லாமல் அவசியமாக சில பணிகளை மேற்கொண்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கிறது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க சனி பகவான். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி வக்ர பெயர்ச்சியானது எப்பேற்பட்ட மாறுதலை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க. பாக்கியஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் திரும்புவதால் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. ஆகஸ்ட் மாதம் மீண்டும் அஷ்டமஸ்தானத்தில் முழு ஆட்சி பலத்துடன் அமர்கிறார். இருந்தாலும் அவர் வக்ரகதியில் திரும்பி இருப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஜூன் மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், அதற்கு பிறகு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் இந்த அஷ்டம பாதிப்பு என்பது இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த எட்டு மாதங்கள்ல ஆறு மாதங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தாலே போதும், அதீத நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான். எனவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலிருந்து வக்ரம் பெறுவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது மீண்டும் மகர ராசியில் அமர்ந்து வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் பாக்கியஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முற்றிலும் இந்த அஷ்டம பாதிப்புகள் எப்போது விலகுகிறது என்று பார்த்தால் டிசம்பர் மாதத்திலிருந்து முற்றிலும் விலகப் போகிறதுங்க. கும்பராசியில் முழு ஆட்சி பலத்துடன் அமர்வார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படுமா, சில பிரச்சனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏனென்றால் சனி பகவான் வலுவிழந்து வக்ர நிலையில் திரும்பி இருப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. நீதி தவறாத நடுநிலை கிரகமாக இருப்பவர் சனி பகவான் தான் அவர். எனவே பெரிய அளவிற்கு பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை. இருந்தாலும் அனைத்து விதமான விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய சனி பகவான் மீண்டும் அஷ்டமஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. டிசம்பர் மாதம் வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் அதிசார சனி பயிற்சியாக அமர்ந்திருப்பார். எனவே இந்த தருணங்கள்ல சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும், நிச்சயம் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறதுங்க. ஏனென்றால் முழு ஆட்சி பலத்துடன் அவர் மகர ராசியில் அமரவில்லை, வக்ரகதியில் தான் அமருகிறார். எனவே நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அலட்சியம் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பல்வேறு பணிகளில் நடந்து கொண்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவிற்கு மாறுதல் கிடைக்கப் போகிறது என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க சனி பகவான். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைய போகிறது என்று பார்த்தால், குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் குடும்பத்தில். ஏனென்றால் எந்த ஒரு பணிகளை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து அந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம், பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதே சமயம் சனி பகவான் வலுவிழந்து இருப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லைங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் நினைத்ததை விட ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் வருமானத்தை அதீதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் எதிர்பாராத வகையில் நல்ல பல வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி தருவாருங்க. அப்படி உருவாக்கி தருவதன் காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். எதிர்பார்த்தபடியே மிக விரைவில் சுமூகமான தீர்வானது கிடைத்து அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குடும்ப ரீதியான விஷயங்கள்ல ஏற்பட இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த காலகட்டத்தில் புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு அதிர்ஷ்ட புதையலாக யோகம் தரக்கூடிய விஷயமாக அமைய போகிறது. அதே போன்று தொழில் ரீதியான விஷயங்கள், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றில் நல்ல மேன்மை தரக்கூடிய வாய்ப்பு சனி பகவானின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உடல் சார்ந்த விஷயம், குறிப்பாக உடல் நல சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி பெரிய அளவிற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள், திருமணம், குழந்தை பாக்கியம் உட்பட பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அற்புதமாக இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைய போகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே நல்ல பல அற்புதமான விஷயங்கள் நடைபெற போகுதுங்க. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான காலங்களாக அமைவதற்கான நல்ல பல வாய்ப்பினை சனி பகவான் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிதுன ராசிக்காரர்கள் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மிக அதிர்ஷ்டமான காலமாக பார்க்கப்படுகிறது. அடமானத்தில் உள்ள நிலங்களை மீட்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. அரசாங்க உதவிகள் நேரடியாக உங்களது வங்கி கணக்கிலே கிடைக்கும். எதிர்பார்த்தபடி பல்வேறு விதமான அற்புதமான நிகழ்வுகளும் தருணங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. விவசாயத்துறை ரீதியான விஷயங்கள்ல அற்புதமான மாறுதல், கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பணி, பதவி, கூடுதல் பொறுப்பு போன்ற அனைத்தும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுதுங்க. உங்களுக்கு இதுவரை நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் இருந்த தடைகள் அத்தனையும் விலகுதுங்க. இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் துவங்கிய இரண்டு மாதங்கள் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல. அதற்கு பிறகு அனைத்துமே மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல அதீத நன்மை நிச்சயம் பெற முடியும். தொழில்துறை மற்றும் வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி துவங்கிய ரெண்டு மாதம் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுங்க. அதற்கு பிறகு வக்ர பயிற்சி நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு ரெண்டு மாதம் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வக்ர பயிற்சியானது அக்டோபர் மாதம் முதல் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நிவர்த்தி அடைகிறது. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் அவர் பாக்கியஸ்தானத்தில் அமர்வாருங்க. அதற்கு பிறகு அற்புதமான நன்மை தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான விஷயங்கள்ல இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளில் மிகப்பெரிய அளவிற்கு ஈடுபட வேண்டாம். கூட்டு தொழில் போன்றவற்றில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. உங்களுடைய அனுபவம் எந்த தொழிலில் இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து நன்கு திட்டமிட்ட பிறகு அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுங்க. இல்லை என்றால் சற்று தள்ளி வைப்பது மிக சிறந்த நன்மை தரக்கூடிய விதத்தில் அமையும் என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை மிக தெளிவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இது பொன்னான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி வக்ர பயிற்சியில் திரும்புவதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாதுங்க. வலுவிழந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் நல்ல ஒரு முன்னேற்றம் கலைத்துறைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. புதிய உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் கிடைக்குங்க. இருந்தாலும் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் விழிப்புணர்வுடன் அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டுமே கூடுதல் பொறுப்பு, பதவி போன்ற அனைத்தும் பெற்று நல்ல யோகம் பெற முடியும் என்பதை மனதில் வைத்து செயல்படுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சில தடுமாற்றம் ஏற்படலாம். ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. விரும்பியபடியே நல்ல ஒரு கல்வி சார்ந்த சூழ்நிலை அமைய போகிறது. மேலும் மாணவ மாணவியர்களுக்கு எப்படி அமைகிறதோ அதே போன்று மிதுன ராசிக்காரர்கள் பல்வேறு விஷயங்களில் ஈடுபடும் போது சனி வக்ர பயிற்சியானது மிகப்பெரிய மாறுதலை தரக்கூடிய ஒன்றாகவும் மிக சிறந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் சனி சனி அதிசார வக்ர பயிற்சி நடைபெறுதுங்க. இந்த சனி அதிசார வக்ர பயிற்சியில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் போதும், அபரிவிதமான நன்மை நிச்சயம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர பயிற்சியை மிக சிறந்த பயிற்சியாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.